வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம கம்பு போண்டா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கப் கம்பு மாவு, ஒரு கப் கோதுமை மாவு. இது நல்லா சலிச்சு எடுத்துக்கலாங்க, கடையில வாங்கின மாவு தான். ரெண்டு பெரிய சைஸ்ல பெரிய வெங்காயம் பொடி பொடியா கட் பண்ணி வச்சு எடுத்திருக்கேங்க. ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சிருக்கேன். சிறிதளவு மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு, சிறிதளவு சமையல் சோடா. இதுதான் தேவையான பொருட்கள். காரம் வந்து அவங்கவுங்க தேவையான அளவு எடுத்துக்கலாங்க. கம்பு மாவு, கோதுமை மாவு, தேவையான அளவுக்கு உப்பு, மிளகாய்த்தூள், பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம், இது கூட சமையல் சோடா கொஞ்சம் சேர்த்திக்கலாம். ரெண்டு பிஞ்ச் அளவு சேர்த்துக்கிட்டா போதுங்க, அதிகமாக சேர்த்திக்க வேண்டியதில்லை, எண்ணெய் அதிகமாக குடிக்கும். இது எல்லாமே கலந்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு போண்டா பதத்துக்கு நம்ம மாவு பிசைஞ்சுக்கலாம். இப்போ போண்டாக்கு மாவு பிசைஞ்சாச்சுங்க. இந்த மாதிரி பிசைஞ்சிருக்கேன். இது வந்து நம்ம உப்பு பத்தலைன்னா இப்போ கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா சேர்த்திக்கலாம். இது கூட வேணுங்கிறவங்க கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி தலைங்க கூட சேர்த்திக்கலாங்க. இது நான் சிம்பிளா செய்யறதுனால வெறும் வெங்காயம், பச்சை மிளகாய், மிளகாய் தூள் மட்டும் சேர்த்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமா இப்படி கிள்ளி போட்டுக்கிட்டா நம்மளுக்கு போண்டா புஷ்ஷுன்னு வந்துருங்க. எண்ணெய் காஞ்சுன்னா மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கணுங்க. நம்ம போண்டா வந்து பெருசாகவும் இல்லாமல் சிறுசாகவும் இல்லாமல் மீடியம்ல போட்டுக்கிட்டா நம்மளுக்கு நல்லா சரியா இருக்குங்க வேகறதுக்கு. இப்போ போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் பக்கம் வேக வச்சதுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. ரெண்டு பக்கம் திருப்பி போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் நம்ம எல்லா பக்கம் சேர்ந்த மாதிரி கிளறி விட்டுக்கணுங்க. இப்போ கம்பு போண்டா நல்லா வெந்துருச்சுங்க, சலசலப்பெல்லாம் அடங்கிருச்சு. நம்ம தட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது போட்டுக்கலாம். போண்டா மேலே மொறுமொறுப்பாகவும் உள்ள சாஃப்டாகவும் நல்லா இருக்குங்க, சாப்பிடவே டேஸ்டாக இருக்கும். இப்போ சூப்பராக சுவையான சிறுதானியத்துல கம்பு வச்சு நம்ம போண்டா செய்துட்டாங்க. இது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. இது வந்து நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செய்துக்கலாங்க. யாராவது விருந்தாளி வந்தா சட்டுன்னு டிஃப்ரெண்டா ஆரோக்கியமான சிறுதானிய வகையை வச்சு நம்ம செய்து கொடுத்து வித்தியாசமான சுவையில செய்து கொடுத்த திருப்தியும் இருக்கும். இதே முறையில நீங்க வீட்டுல செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மேலும் பல சமையல் குறிப்புகளுடன் சந்திக்கிறேன்.